எல்லாரும் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். 1 பேதுருவின் புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம் 15வது வசனம் 16வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
ஆ ஆ ஆ ம் நான் பரிசுத்தர்,
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று.
ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு அவருடைய நிருபம் முதலாவது நிருபத்துல ஜனங்களுக்கு எழுதி கொடுக்கிறதான ஒரு வேத பகுதியாய் இருக்கிறது. அதற்கு ஒப்பனையாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். மல்கியா 2வது அதிகாரம் 15வது வசனம். படைத்தார், ஆவி பரிபூர்ணமாய் இருந்ததே. படைத்தார், தேவ பக்தி உள்ள ஒரு பரிசுத்த சந்ததியை கர்த்தர் உருவாக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் படைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனங்களை நீங்கள் அதிகமாக திருமண காரியத்தில் நீங்கள் அதை வாசித்து அது மெசேஜில் கர்த்தருடைய வார்த்தையில நீங்கள் கேட்டிருப்பீர்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை படைத்தார். என்னை இந்த உலகத்திலே ஒரு பெற்றோருக்கு பிள்ளையாய் கர்த்தர் கொடுத்தார். எனக்கு ஒரு மனைவியை, ஒரு பெண்ணை இன்னொரு வீட்டிலிருந்து இணைக்கிறார். நாங்கள் ரெண்டு பேர் சேருவதனால நாங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்காகவோ இல்லை என்றால் ஏதோ பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ வேலை செய்து ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காகவோ கர்த்தர் என்னையும் அவளையும் இணைக்கவில்லை. மாறாக நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்தி உள்ள சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் தந்திருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் நீங்க நம்ம இப்போ இந்த ஆலயத்திற்குள்ள ஒரு சிறு கூட்டமாய் நம்ம இருக்கிறோம். நீங்க இந்த புதுக்கடைக்கு போற வழியில ஒரு மருத்துவமனை இருக்கு, மேகான்னு நினைக்கிறேன். அந்த மருத்துவமனையில நீங்க போய் பாருங்களேன், அநேக பேர் பிள்ளைக்காக அந்த மருத்துவமனையில் இருக்காங்க. நான் சொல்றது ஒரே ஒரு மருத்துவமனை. இந்தியா தேசத்துல இன்னைக்கு பள்ளிக்கூடங்களை காட்டிலும் அதிகமான மருத்துவமனை எந்த மருத்துவமனைனா, இந்த பிள்ளை பெறுவதற்கான சிகிச்சை கொடுக்கிற கருத்தரிக்கக்கூடிய மருத்துவமனைகள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வேணாலும் போய், நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் அதில் தேடி பாருங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் எத்தனையோ பேர் போய் மருத்துவமனையில் ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தானா கோயில் குளங்கள்ல ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கிறாங்க. ஐயா எனக்கு கடவுளே ஏதோ ஒரு சாமியை வேண்டிக் கொண்டு எனக்கு பிள்ளை பாக்கியத்தை எப்படியாச்சும் கொடுங்க, நான் அவமானத்தினால இருக்கிறேன். அன்னாலே போல ஆலயத்திலையும் இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், எப்படியாவது எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியம் வேணுமே. இதுல அவல நிலை என்ன தெரியுமா? ஆண்டவர் நமக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து ஒரு பிள்ளையும் கொடுத்திருப்பாரு. இப்போ உட்காந்துக்கிட்டு நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? நீ உன்னை பெத்ததுக்கு நான் ஒரு அரிசி சொல்லுங்க. இந்த ஊர்ல சொல்ல மாட்டாங்களா? எங்க ஊர்ல சொல்லுவாங்க. அப்ப நீங்க நல்லவங்க, அப்படி சொல்லுங்க. சொல்லுவாங்க, ஒன்ன பெத்ததுக்கு ஒரு. நான் அப்படிப்பட்ட தாயார்கிட்ட கேட்கிறேன், பெத்து தான் காட்டுங்களேன், மாசம் மாசம் அரிசி வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்படி இருக்குதுங்கன்னா சொல்லுங்க, நானே காசு தரேன், மாசம் மாசம் ஒவ்வொரு அரிசி மூட்டைய. பிள்ளைங்களை திட்டுறது, நீனா நல்லா இருப்பி. யார் சொல்றதுன்னா பெத்தவங்க தான் பிள்ளைய. நான் இங்க உள்ள வந்த உடனே நான் பார்த்த ஒரு 2 வசனம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் உட்கார்ந்ததுக்கு நேரா இருந்தது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவன் அதன் கனியை. ஆரோக்கியம் உள்ள, அதுவும் பாஸ்டர் கரெக்டா அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்காரு. நல்ல வார்த்தை பேசும் நாவு ஜீவ விருட்சம். நீங்க எந்த காரியத்தை பேசுறீங்களோ, பிள்ளைங்களை நீங்க எந்த காரியத்தை வைத்து பேசுறீங்களோ அந்த காரியம் தான் பிள்ளைகள் வாழ்க்கையில நடக்கும். சில வீட்டுல பாருங்களேன், பையன் தோல்வி அடைஞ்சு வந்திருப்பான். வந்த உடனே பெற்றோர்கள் சொல்லுவாங்க, எனக்கு அப்பவே தெரியும், நான் தான் சொன்னேன்ல. எப்படி? நான் தான் சொன்னேன்ல நீ தோத்துருவேன்னு. அப்ப தெரிஞ்சுக்கணும், அவனா தோக்கல, என் வார்த்தை அவனுக்குள்ள கிரியை செஞ்சு தோற்க வச்சிருச்சு. பிதா, உங்களுக்கு நான் சொல்றேனே, இந்த வேதத்தை ஆண்டவர் இந்த உலகத்தெல்லாம் சிருஷ்டித்தது எப்படி தெரியுமா? வார்த்தையால. வார்த்தையால தான் இது உண்டாகட்டும் என்று சொன்னார், உண்டானது. வார்த்தையில தான் ஜீவன் இருக்குது. இன்னைக்கு அநேக ஊழியர்களா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், தங்கள் ஆண்டவர் வாக்கு தத்தத்தினால கொடுத்த ஆசீர்வாதங்களை நாம் வாயினாலே கெடுத்து வைத்திருக்கிறோம். ஆண்டவர் அழகான பிள்ளைகளை, அது உலகத்துல ஒரு, நான் சினிமா பாட்டை சொல்றேன், ஒரு கவிஞர் எழுதின ஒரு கவிதை, ஒரு பிள்ளை நல்லவனாவதும் தீயவனாவதும் சொல்லுங்க அன்னை. நான் அதுல வந்து ஒரு காரியத்துல நான் அப்படி அன்னைன்னு மட்டும் சொல்லிட மாட்டேன், பெற்றோர் வளர்ப்பதில்லை. நம்ம சொல்லிடு, பிள்ளைய பாரு, உனக்கு அதை விட வேற, அப்ப எனக்கு என்ன வேலை? நான் என் வீட்டம்மா பார்த்து சொல்றேன், ஏய் பிள்ளையா நீ பாரு, அப்ப எனக்கு என்ன வேலை? எனக்கும் அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. பெற்றோருக்கு பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய இதுல தாய்க்கு மட்டுமல்ல தகப்பனுக்கு மட்டுமல்ல. ஆனா இன்னொன்னு சொல்றேன், அதிக பொறுப்பும் அக்கறையும் இருக்க வேண்டிய ஆள் யாருன்னா தாய்மார்கள். ஏன்னா அதிக நேரம் நம்ம யாரு கூட தான் இருப்போம்னோ தாய் கூட தான் இருப்போம். அதனாலதான் அவர் எழுதியிருக்கிறார், அன்னை வளர்ப்பதிலே. வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்லவா? சாமுவேல் எத்தனை நாள் எத்தனை வருஷம் தன் தாயாரோடு கூட இருந்தாங்க? சாமுவேல் எத்தனை நாள் தாயாரோடு கூட இருந்தாங்க? வேதம் சொல்கிறது அவன் பால் குடி மறக்கிற வரைக்கும் இருந்தாங்க. இப்படி கேட்கிறேன், ஒரு குழந்தை எத்தனை வயசு வரைக்கும் பால் குடிக்கும் சொல்லுங்க? ஒரு வயசு. சும்மா சொல்லுங்க, அதிகபட்சமா 3 வயசு வரைக்கும். 3, 3.5 வயசு நம்ம சுருக்கமா வச்சுக்குவோம். ஒரு 5 வயது வரைக்குமே பால் குடிக்குது குழந்தை. இப்ப பால் குடி 5 வயசு வரைக்கும் சாமுவேல் குடிக்கிறார். இப்ப 5வது வயசுல எங்க போறாரு? ஆலயத்துல போயிட்டார். அங்க யார் இருக்கிறா அப்படின்னா ஏலியும் ஏலியினுடைய பிள்ளைகள். ஏலியின் பிள்ளைகளுக்கு ஒரு அடைமொழி என்ன அப்படின்னா, அவங்க பேலியாளின் மகனாய் மாறிட்டான். அவங்க குடிப்பாங்க, அவங்க வந்து ஆண்டவருடைய பலி செலுத்துகிற பலியை அவங்க அற்பமா எண்ணுவாங்க. பலி செலுத்திக்கிட்டு இருக்கும்போது, வெந்துக்கிட்டே இருக்கும்போது, நம்மனா வீட்டில் இந்த கறி குழம்பு நான் பண்ணுவேங்க. கறி குழம்பு வெந்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு கை கால்னா சும்மா இருக்காது. நான் அப்படியே போவேன், அப்படியே போய் துணியை வச்சு அப்படியே எங்கள் அம்மா அப்படி போயிட்டாங்கன்னா போயிட்டு அப்படியே உள்ளே இருக்கிற ஒரு கறியை தூக்கி என்ன பண்ணுவேன், நான் சாப்பிடுவேன். உங்களை சொல்லுவேன் நான், நீங்கன்னா தங்கமானவங்க, நீங்க அப்படின்னா பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆமா, நான் அப்படி பண்ணுவேன். எடுத்து ஒரு துண்டை எடுத்து, ஆனா பலி ஆண்டவருக்கு செலுத்தி கொண்டிருக்கும் போது அது ஆசாரியருடைய இதுதான். ஆனா இவங்க சைடிஸ்க்காக அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சாமுவேல் போன இடம் பரிசுத்தமான இடமா இருந்தாலும் கூட இருந்த மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா பாவம் செய்கிறவர்கள். இந்த பாவம் செய்கிற கூட்டத்திற்குள்ளாக போனாலும் இந்த சாமுவேல் பரிசுத்தமா இருந்தனாலதான் கர்த்தருடைய சத்தம் கேட்கப்பட்டது. இந்த உலகம் பாவம் நிறைந்ததுதான், ஆனாலும் நாம் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிற காரியம் பரிசுத்தமுள்ளதா இருக்கணும். பிள்ளைகளை பரிசுத்தத்திற்கு நேராய் நடத்துகிறதா இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப நம்ம பிள்ளைகள் ஆண்டவர் சொல்றாரு, ஏய் நான் பரிசுத்தரா இருக்கிறேன், அதனால நீ பரிசுத்தரா இருங்க. இந்த பலிபீடத்தை நான் என்ன பண்ணிடலாம், தூக்கிடலாம். இப்போ ஒரு மாசம், ஒரு வயசு 2 மாசத்துல எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். நான் அவனை இங்க கூட்டிட்டு வந்துட்டு, டேய் போய் அந்த பலிபீடத்தை தூக்கி சைட்ல வை அப்படின்னு நான் முதல்ல சொல்லுவேனா? ஏன் சொல்ல மாட்டேன்? அவனுக்கு என்ன முடியுன்றது ஒரு தகப்பனா எனக்கு பரம தகப்பன் சொல்றார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் எனக்கேற்றபடி பரிசுத்தமா இருங்க. அப்போ என் பரம தகப்பனுக்கு தெரியுது, என்னால பரிசுத்தமா இருக்க முடியும்னா என் பிள்ளையும் பரிசுத்தமா இருக்க முடியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீங்க பரிசுத்தமா இருங்க. ஹல்லேலூயா.